நல்லது பண்ணாலும் தப்பு, பண்ணாமல் இருந்தாலும் தப்பு. அப்போ என்னத்தை பண்ணுறது? இப்போ கேட்குறேன் நான். நல்லா பழகினாலும் தப்பு, பழகாமல் இருந்தாலும் தப்பு. ஆனால் சண்டைன்னு வரும்போது தெரியும் நம்ம மூஞ்சி எப்படி என்ன அப்படின்னு சொல்லி அவங்க வாயாலேருந்தே நம்ம கேட்டுக்கலாம், இப்படி தான் நம்ம நினச்சிருக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் நாம் அப்படி நினைக்கலையே. ஃபுல்லாக இருக்கட்டுங்க, என்ன பண்ணுறது, நம்மளால் அப்படி இருக்க முடியல இல்லை. ஏன்னா இவங்ககிட்ட எதுவும் இல்லை இல்லை. எதுவும் இல்லை. எல்லாம் இருந்தால் தான் பழகணும் பேசணும் அப்படின்னா எதுக்கு பழகுறீங்க? பார்த்தும் பார்க்காத மாதிரி மாதத்தில் ஒரு டைம் பார்த்து பேசிட்டு தலையாட்டிட்டு போக வேண்டியதானே. கஷ்டம்னா வந்து நிற்கணுங்க, அதுதான் வந்து உண்மையாலுமே இது. அது நான் பண்ணுற தப்புக்காகலாம் வந்து நிற்கணும். டெய்லியுமே தப்பு பண்ணா கஷ்டம்னா வந்து நிற்கணும். அப்படி இருந்தால் அப்படி கஷ்டத்தில் யார் வந்து உதவி பண்ணுறாங்க, யார் இது பண்ணுறாங்களோ அதுதான் வந்து உண்மையாலுமே வந்து அதுக்கு தான் நட்புங்கிறது. பார்த்தீங்களா, என்னடா கோவத்தெல்லாம் காமிச்சிட்டு இருக்கிறான்னு பார்க்குறீங்களா? இப்படி தான் இருக்குது லைஃபே, இப்படி தான் போயிட்டுருக்கு. கோவத்தில் போடுற அந்த ஆறு மாதிரி தான், ஒரு இடத்துல நிற்காது, அது வாட்டுக்கு போயிட்டு தான் இருக்கும். இப்படி இருக்கிறதுக்கு அதுலேயே இருந்துட்டு போயிடலாமே. யாரை நம்புறதுனே தெரிய மாட்டேங்குது. யார்கிட்ட பேசுறது, யார் எப்படி இருப்பாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் தலையாட்டுறவங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் உண்மையாலுமே நம்புவீங்க. இந்த கூட நின்றுட்டு தலையாட்டிட்டு அவ்வளோ கேளுங்க கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களையெல்லாம் பார்த்தா தான் கொஞ்சம் இதாக தெரியும். அமைதியாக இருக்கிறான் பார்த்தீங்களா, அவனை தான் இளைச்சவாயன் அப்படின்னு சொல்லுவீங்க. எதுவுமே பேசாத இருக்கிறான், சரி ஓகே, அப்படியே அவங்க கூட அப்படியே விடுவோம், பேச்சை விடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் சொல்கிறதுக்கு இது இல்லை. பாருங்க, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். இங்க பாருங்க, பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறேன். எப்படி தான் அவனுக்கு வீடியோ எடுத்து போடணும், என்ன சொல்கிறீங்க? இருக்கிற அந்த மாதிரிங்க, எங்கே போனாலும் வேலை கிடைக்கல. சரி ஓகே, பேசுகிறவனாச்சும் ஒழுங்காக பேசணும்ல. நம்மக்கிட்ட வந்து பேசுகிறவன் அதே மாதிரி பேசுனா என்ன பண்ணுறது? தட்டி கொடுத்து பேசணுங்க எப்போவுமே வந்து. அதுதான் வந்து உண்மையாலுமே நல்ல வழக்கம். நான் பார்த்தா என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது.
எரிச்சல் வருது எனக்கு, லைஃப்பை நினச்சாவே எரிச்சல் வருது. யாருக்காக வந்து நிற்கிறோம்? நம்ம வருவோமாமா, அவங்க அங்கேயே நில்லுங்கன்னு சொல்லிட்டு போவாங்களாமா. என்னையெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது? தெரியாமல் கேட்குறேன். நான் உண்மையாக தான் இருக்கிறேன். உண்மையாக இருந்தாவே போதும். உண்மையாக இல்லைனாலும் பரவாயில்ல, ரெஸ்பெக்ட் ஃபஸ்ட், கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணாவே போதும். பேசி பேசி எனக்கு தான் நம்மளே போய் தொங்க வேண்டியதாக இருக்குது. பேசி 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 நம்மளுக்கு தான் வந்து தனி பெட்ரோல் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிற பெட்ரோல் குடிச்சிட்டு அப்படியே படுத்துக்க வேண்டியதுதான். எரிச்சமாக ஆகுது எனக்கு. பாருங்க, பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வண்டி அதுக்கு மேலே வண்டி எங்கே வந்தாலும் பெட்ரோல் ஒரு நாளைக்கு 300 ரூவா 400 ரூவாய்க்கு ஊற்றிக்கிட்டே இருக்கணும். நம்ம குடிக்கிறோமோ இல்லையோ, வரதே அப்படி இப்படின்னு தான் வருது. அதுக்கு வேறு ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நீங்கள் வண்டியை மாற்றலாமேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறதுக்கு வந்துடுவீங்க. சூழ்நிலை அவனவனுக்கு அப்பப்போ மாறும்ல, அதனால தான் அப்படி இருக்கிறேன். மாறு, ஒரு நாள் மாறு, மாறாமலாம் இருக்காது. அப்போ வச்சுக்கிறேன் நான். காசு இருந்தால் ஒரு பேச்சு, காசு இல்லைன்னா ஒரு பேச்சு. ஏன்னா காசு இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுகிறாங்க, காசு இல்லைன்னா ஒரு பேச்சு, காசு இருந்ததுன்னா அவங்ககிட்ட பேசுகிறாங்க, காசு இல்லைன்னா ஒரு பேச்சு பேசுகிறாங்க. காசு தான் மெயின் ஆட்டக்குது. ஏன்னா.